தமிழில் சில படங்கள் நடித்தாலும் சில நடிகைகள் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகை abiramiயும் ஒருவர். தமிழில் பத்துக்கும் குறைவான படங்களில்தான் இவர் நடித்தார். வானவில் என்ற படத்தில் நடிகர் அர்ஜுனின் ஜோடியாக abirami அறிமுகமானார். சரத்குமாருடன் சமுத்திரம் படத்தில் நடித்து ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றார். அடுத்து இவர் Charlie Chaplin two, Middle Class Madhavan உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். கமலுடன் விருமாண்டி படத்தில் அன்னலட்சுமி என்ற கேரக்டரில் நடித்து அசத்தியிருப்பார். இந்த படத்தில் கமலுடன் பல நெருக்கமான காட்சிகளில் abirami நடித்திருந்தார். குறிப்பாக உன்னை விட இந்த உலகத்தில் ஒசந்தது ஒன்றுமில்லை என்ற பாடல் காட்சியில் கமலுடன் பின்னி பிணைந்து நடித்திருப்பார் abirami அவர்கள். தற்போது தமிழ் சினிமாவிலிருந்து திடீரென்று காணாமல் போன abirami மீண்டும் நடிக்க வந்திருக்கிறார். கேரளாவில் திருமணம் செய்து கொண்டு குடும்பம், பிள்ளைகள் என செட்டிலான பிறகும் அவரது சினிமா ஆசை கோலிவுட் பக்கம் வரவழைத்து விட்டது. இப்போது மணிரத்னம் இயக்கியத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் தக் லைஃப் படத்தில் முக்கிய கேரக்டரில் abirami நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் செய்தியாளர்களை நடிகை abirami சந்தித்தார். அப்போது அவரிடம் விருமாண்டி இரண்டாம் பாகத்தில் நடிப்பீர்களா என்ற கேள்வி கேட்டபோது, அன்னலட்சுமி தான் செத்து போயிட்டாளே, அப்புறம் எப்படி நடிக்க முடியும் என்று கே எனக்கு தெரியாது. ஆனால் கமல் சார் மறுபடியும் பண்ணுறதா இருந்தால் என்னை கூப்பிட்றா மாதிரி இருந்து அவருக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக நான் நோ சொல்ல மாட்டேன், உடனே ஓடிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னலட்சுமி இறந்து விட்டதாக விருமாண்டி முதல் பாகம் படம் இருந்தாலும் அதில் இறப்பதற்கு முன் அன்னலட்சுமியின் கமல் இருந்த சம்பவங்களை மீண்டும் இரண்டாம் பாகத்தில் கொண்டு வர வாய்ப்பு உள்ளது. அதனால் கமல் கூப்பிட்டா ஓகேன்னு நான் சொல்லிடுவேன் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறாங்க abirami. நடிகை abiramiயை விருமாண்டி படத்தில் கமல் புரட்டி எடுத்ததாக பயில்வான் ரங்கநாதன் ஒரு நேர்காணலில் கூறியிருந்தார். அதனால் தான் அவர் நடிப்பதையே விட்டுவிட்டு சென்றதாகவும் கூறியிருந்தார். ஆனால் இப்போது நடிகை abiramiயே கமல் சார் கூப்பிட்டா நான் எதுக்கு நோ சொல்ல போகிறேன் என்ற ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். எப்படி நடித்தால் என்ன, படத்தில் நடிப்பது துட்டு சம்பாதிப்பது முக்கியம் என்ற நிலையில் abirami போன்ற நடிகைகள் இருப்பதையே இது வெளிப்படுத்துகிறது.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.